இப்போ இருக்க காலகட்டத்தில் பொதுவாக சோஷியல் மீடியாக்களில் ஒருத்தரை ஒருத்தரை தாக்கி பேசிக்கிறது ரொம்பவே சாதாரணமாயிடுச்சு. அதில் இப்போ ரீசெண்டாக ஒரு முக்கியமான பிரபல யூடியூபர்ஸ் எல்லாமே ஒரு பிரச்சனையில் சிக்கியிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். இன்ஸ்டாகிராமில் தனக்குன்னு ஒரு தனி ஃபேன் பேஸை வச்சிருக்கக்கூடிய டெய்லர் அக்கா அப்படின்னு ரொம்பவே ஃபேமஸான இவங்களை பற்றி தெரியாதவங்க யாருமே இருக்க முடியாது. இன்ஸ்டாகிராம் யூஸ் பண்ணுறவங்க ஒரு பக்கம் இவங்களுக்கு ஆதரவு பெருகிட்டே இருந்தாலும் சில பசங்களோட கவனத்தை ஈர்க்கிறதுக்காக இவங்க வேணும்னே இந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணிட்டு அவங்களோட கோர்ஸ் மூலமா ரொம்பவே ஃபேமஸாக ட்ரை பண்றாங்க ஒரு புகாரும் எழுந்தது. அந்த டைம்ல இவங்களுக்கு ஆதரவா A2Dயும் சப்போர்ட் பண்ணிருக்காரு. அண்ட் இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா இர்ஃபான் அவரை எதிர்த்து பிரியாணி மேன் சில கண்டென்ட்ஸை ரிவீல் பண்ண அதுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணி இர்ஃபானும் சில முக்கியமான ஆதாரங்களை வெளியிட்டு அவரும் வீடியோ போட்டிருந்தாரு. ஆனா இர்ஃபான் அமைச்சிருக்கக்கூடிய வீடியோஸ் எல்லாத்தையுமே தாராளமா எடிட் பண்ண முடியும். இர்ஃபான் அவரு ஃபேக்கான ஒரு ஆதாரத்தை கிரியேட் பண்றாரு அப்படின்னு பிரியாணி மேன் அவருக்கும் இர்ஃபானுக்கும் சண்டைகள் ஆரம்பிச்சது சோசியல் மீடியா மூலமாகவே. ஒரு கட்டத்துல பிரியாணி மேன் தற்கொலைக்கு போகிற நிலைமையில வரும்போது முயற்சி செய்யும் போது அவங்க வீட்ல இருந்து அவரை தடுத்து நிறுத்தி இது ஒரு பெரிய இஷ்யூவாவே மாறிடுச்சு. சோசியல் மீடியாக்களை நம்மளோட வளர்ச்சிக்காக பயன்படுத்துறது தப்பே கிடையாது. ஆனா ஒருத்தரை ஒருத்தர் திட்டிக்கிட்டும் தகாத வார்த்தைகள் சொல்லியும் அவமானப்படுத்துற நோக்கத்தோட வெளியிடக்கூடிய எந்த ஒரு கண்டென்ட்டுமே பிரச்சனைக்குரியது அப்படின்னு நான் நினைக்கிறேன். அண்ட் இவங்களுடைய பிரச்சனையை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு மறக்காம வீடியோக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்க.